ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ அமாவாசைனாவே பொதுவாக மூன்று அமாவாசை ரொம்பவே விசேஷமானது. ஒன்று புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, மற்றொன்று தை அமாவாசை. இப்போது நமக்கு வரவிருக்கக்கூடியது தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபட்டு இந்த மூன்று பொருட்களை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா நம்ம ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும். அதாவது நம்ம முன்னோர்கள் ஏழு ஜென்மங்களுக்கும் நமக்கு தொடங்க இருக்கக்கூடிய தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஏழு ஜென்ம பாவங்கள் விலகும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சங்கதியினரும் ஏழு தலைமுறையும் செழித்து நல்லா வாழ்வாங்க அப்படின்றதுக்காக இந்த மூணு பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தை அமாவாசையானது ஒரு ஆன்மா அடுத்த பிறவி எடுக்கும் வரை அவர்கள் சந்ததியினர் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளுமே நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு ஆன்மீக வல்லுநர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தை அமாவாசையில் நம்ம முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களே நேரடியாக வந்து இந்த பூஜையை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவாங்க. முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இத்தகைய சிறப்புமிக்க இந்த தை அமாவாசை வரக்கூடிய புதன்கிழமை அன்று வருகின்றது. புதன்கிழமை பொதுவாக வந்து விஷ்ணு பகவானுக்கு ரொம்பவே உகந்த நாள். விஷ்ணு பகவானுடைய நாளான
புதன்கிழமையில் திருவோணமும் சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இந்த தை அமாவாசை வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை தான் வருது. அதாவது செவ்வாய்க்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி மறுநாள் புதன்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஓரு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்கின்றது. இந்த நாளில் நம்ம முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட வேண்டும். யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னா, பொதுவாக வந்து ஆண்கள் தான் தர்ப்பணம் கொடுக்கணும். பெண்கள் வந்து நீங்கள் விரதம் உபவாசமாக இருந்து உணவுகள்லாம் செஞ்சு நீங்கள் படையல் போட்டு அப்படி நீங்கள் பூஜை வழிபாடை செய்யலாம். தர்ப்பணம் கொடுக்கறது ஆண்கள் தான் செய்யும். நிறைய சில பேருக்கு வந்து கோவில்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்குறவங்க நீங்கள் அந்த முறைப்படி செய்யலாம். இல்லை கோவில்களுக்கெல்லாம் சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே கூட நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். அதை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். எப்போதும் போல் காலையில் எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் முன்ன நாளே சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. தர்ப்பணம் கொடுக்குறவங்க கோயில்களுக்கு சென்று கொடுக்க வழக்கம் இருக்கவங்க கோயிலில் சென்று நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டிலேயே நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுனாலும் காலையிலேயே நீங்கள் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே ஏழு இருபது மணிக்குள்ளே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒன்பது மணியிலிருந்து காலையில் ஒன்பது மணிலேருந்து பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்க ரொம்பவே உகந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். தந்தை தந்தை இழந்த ஆண்கள், தாயை இழந்த ஆண்கள், மனைவி இழந்த ஆண்கள் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கறத தவிர்த்துட்டு நீங்கள் உபவாசம் இருந்து சமையல்லாம் சமைச்சு படையல் போட்டு நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த இதெல்லாம் தர்ப்பணம்லாம் கொடுத்து முடித்த பிறகு நீங்கள் உணவெல்லாம் படையல் போடுறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க மாலை. நீங்கள் வீட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். ஒரு தாம்பாள தட்டில் நீங்கள் இந்த மாதிரி எள்ளும் தண்ணீரும் உங்கள் கையில் எடுத்துகிட்டு அந்த கட்டை விரல் வந்து கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். முடித்த பிறகு நீங்கள் இந்த தண்ணியை நீங்கள் நீர்நிலைகளில் பக்கத்தில் ஏதாவது ஏரிகள், குளங்கள் இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் சேர்த்துடலாம். அப்படி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்றப்ப நீங்கள் ஷிங்க்லேயே கூட கொட்டிடலாம். இந்த எள்ளும் தண்ணீரும் இறைச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் சமையல்லாம் சமைச்சு படையல் போட்டு உங்கள் பூஜை வழிபாடை செய்யலாம். படையல் போட உகந்த நேரம் மதியானம் வந்து ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் படையல் போடலாம். அதாவது ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நீங்கள் நல்ல நேரத்தில் படையல் போடலாம்.
அன்றைய தினம் புதன்கிழமை ராகு காலம் பனிரெண்டு ஒன்றை மதியானம் வந்து பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும், யமகண்டம் காலையில் வந்து ஏழு முப்பது மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே. அதனால தான் தர்ப்பணம் கொடுக்குறவங்க அந்த ஏழு முப்பது மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப உகந்த நேரம். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த இரண்டு நேரங்களில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். காலையில் படையல் போடுறது நம்ம ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நீங்கள் நல்ல நேரங்களில் படையல் போடலாம். ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் படையல் போட உகந்த நேரம். நீங்கள் படையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் காகத்திற்கு கட்டாயமாக உணவு வைக்கணும். அமாவாசையில் நம்ம முன்னோர்களே வந்து காகம் வடிவில் அந்த உணவை எடுத்துப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். கட்டாயமாக நம்ம காகத்திற்கு உணவு படைக்கணும். இந்த அமாவாசை தினங்களில் பொதுவாக வந்து நம்ம அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம முன்ஜென்ம பாவங்கள்லாம் தீரும் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாற்றுத்திற திறனாளிகள், இந்த சாலையோரங்கள் இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்பவே நல்லது.
உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யுங்க, ரொம்பவே நல்லது. மாலையில் நீங்கள் ஆறு மணிக்கு நீங்கள் கோ பக்கத்தில் கோயில்களுக்கு சென்று நீங்கள் நெய் தீபம் இல்லைனா நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் கோயில்களுக்கு எல்லாம் போக முடியாத பட்சத்தில் வீட்டிலேயே கூட நீங்கள் மாலையில் ஆறு மணிக்கு நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அமாவாசை நாளில் நம்ம ஏழு ஜென்ம பாவங்கள் தீர்க்க நம்ம செய்யக்கூடிய மூணு தானங்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். முதற்படியாக நீங்கள் கோயில்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தர்ப்பணம் செய்து வைக்கக்கூடிய அந்தணர்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த அந்தணர் தர்ப்பணம் செய்து கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும் நீங்கள் தானம் கொடுக்கலாம். அடுத்தபடியாக அமாவாசை பொதுவாக வந்து சந்திரனுக்குரிய தினம். சந்திரனுக்குரிய தினம் என்பதனால சந்திரனுக்குரிய நிறம் வந்து வெள்ளை. அதனால் அந்த நாளில் நீங்கள் வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள்,
இந்த மூன்று பொருட்களை நம்ம தானமாக அளிப்பது ரொம்பவே சிறப்பு. இந்த மூன்று பொருட்களை நம்ம தானமாக அளிக்கும் போது மட்டும்தான் நம்ம முன்னோர்களே வந்து நேரடியாக வந்து இதை ஏற்றுப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்றுத்திறனாளிகள், சாலையோரம் இருப்பவர்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய போர்வை வாங்கி தானமாக கொடுக்கலாம். கருப்பு நிற போர்வை, கம்பளி, இந்த மாதிரியான நீங்கள் தானங்களை செய்யலாம். இந்த தானங்கள்லாம் நம்ம செய்யும்போது ஏழு ஏழு ஜென்மம் செய்த பாவங்கள் தீர்ந்து நம் வம்சம் வளர்ந்து நம் வம்சம் தழைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையில் முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தை அமாவாசை உத்தராயண காலத்தில் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் இதை தவற விடாதீங்க. அதாவது தேவர்களுடைய அதிகாலை பொழுதாக அமையக்கூடிய இந்த உத்தராயண காலத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுனால இந்த தை அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தவறு விடாமல் நீங்களும் இந்த பூஜை வழிபாடை செய்து சகல ஐஸ்வர்யங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த தானங்களை செய்யுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அமாவாசை அப்படின்னாவே காளி தெய்வமான அங்காளிக்கு ரொம்பவே உகந்த நாள். அமாவாசை நாயகியே போற்றி அப்படின்ற அந்த பேரும் அம்மாவுக்கு இருக்குது.
அமாவாசைனாவே அம்மா தான், காளி தெய்வமான அங்காள அம்மா தான். இந்த அம்மனுடைய ஆலயம் இருந்தால் போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்களுக்கு ஏதாவது கண் திருஷ்டிகள், தீய சக்திகள் இருந்தாலும் விலகி சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்து நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.